கொழும்புல வந்து இந்த கிறிஸ்மஸுக்காண்டி ஹலோ சைனீஸ் குட்டிகள் நிற்கணும். அது எல்லா இடம் வந்து நல்ல அழகா இதை அடித்தா வந்து நல்ல நித்திரை ஒன்று வரும். நூறு துவக்குகள்லாம் அயன் அயன்மான வர போறாராம். கையன் நடந்து நடந்து கால் நோதான். நேற்று எட்டு மணி நேரம் ரயில்ல நின்று வந்துறாங்க. கொழும்புல நைட் லைஃப். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கொழும்புல நிற்கிறோம். அது பண்டிகை காலம், இருபத்தஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் தினம். அதோட முதலாம் தேதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது வருடம் வந்து பிறக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கொழும்பு வந்து அவ்வளவு பரபரப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் ஹாவ்லாக் சிட்டி மாலில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா பின்னாலே தெரியும் கிறிஸ்துமஸுக்காண்டி வந்து சோடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த மாலுக்குள்ள போக போகிறோம். நானும் முதல் முறையாக இந்த மாலுக்குள்ள மாறேன். இது திறந்து வந்து வரையில்லாமல் போயிட்டு இந்த முறை தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சது. என்னெல்லாம் கொழும்பு தயாராக இருக்குது புது வருஷத்தை வரவேற்கிறக்காண்டி என்ற விஷயங்களையும் வந்து அப்படியே பார்த்து கொண்டு போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். சரியான ஒரு டிராஃபிக்கில் சிக்கிட்டு தான் வந்தாங்க. ஏன்னா வந்து வேலை முடிந்து போகிற டைம். இங்கே பார்த்தீங்கன்னா கயன் அப்படியோ அமைதியான சூழல்ல இருக்கிறார்.
வளமையான அமைதியான முடியும்.
வளமையாகவே நீ அமைதியான பொரியன் தான். முழுக்களுமே வந்து கிறிஸ்மஸ் சோடினைகள், அவ்வளவு பெரிய கட்டிடங்கள். இன்றைக்கு தான் முதல் முறையாக நான் இந்த இடத்துக்குள்ள போக போகிறோம். என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குன்னு தொடர்ந்து காணொலியில் பா பார்ப்போம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் வந்து இதில் வந்து புகைப்படம் எடுத்து கொண்டு நிற்கிறதையும் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து ஆட்டோலாம் வந்து நாங்கள் ஆட்டோவில் வந்து இதெல்லாம் நாங்களை நிப்பாட்டிட்டு போனோம்.
எல்லாரும் பர்சன்டேஜ் தாண்டி இப்போ புது புது கடையில எல்லாம் போடுவோம். ஒன் கோல் பேஸ்லாம் தைல பொருட்கள் அது எல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஒஃபர்ஸும் வந்து இந்த பண்டிகை காலத்தில் போட்டிருப்பினமெண்டு சொன்னவ. பாப்போம் போய் என்னெல்லாம் இருக்குன்ற. கூடுதலாக வந்து இந்த சமூக வலைத்தளங்களில் கொழும்புல வந்து இந்த கிறிஸ்மஸுக்காண்டி எக்கச்சக்கம் என்னென்னு சொல்கிற வண்ணமயமாக ஒளிர்ந்த காட்சிகளை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதுகளையும் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்டிக்கொள்வோம். இதுதான் வந்து போகிறதுக்கான என்ட்ரி. இதில் வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவினோம். கூடுதலாக இந்த கொழும்புக்கு வாரதே வந்து முன்னுக்கு வந்த உடனே வந்து இதில் பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று வச்சிக்கணும் கிறிஸ்மஸுக்காண்டி.
அதோட இந்த கிறிஸ்மஸுக்காண்டி சேல்ஸுகளும் வந்து இந்த இடத்துல போட்டிருக்கணும். வளமையாகவே இந்த கடைகள் உள்ளுக்குள்ள எல்லாமே இருக்கும். இது வந்து கிறிஸ்மஸுக்காண்டி ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் போட்டுக்கிற கடைகள். கிறிஸ்மஸ் வந்து கொழும்புல நல்லாவே கிறிஸ்மஸுக்காண்டி கொழும்புல அழகாகவே சோடிச்சிக்கணும். இதில் பாருங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைவ் பர்ஃபார்மன்ஸ் கிறிஸ்மஸுக்காண்டி வந்து லைவ் பர்ஃபார்மன்ஸும் செய்யணும் போல். அதுக்கான மைக்கேல் வச்சிக்கணும். ஹலோ, இதில் பார்த்தீங்கன்னா சைனீஸ் குட்டிகள் நிற்கணும். அவையில் வந்து கிறிஸ்மஸுக்காண்டி இந்த இடத்துல வந்திருக்கணும். இதில் வந்து இப்போ தான் தயார்படுத்தி கொண்டிருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த இசைகள் வந்து ஒலிக்கும். இதில் ஸ்பா சிலோன்ட்டு இதில் வாசனை திரவியங்கள் வச்சிருக்கணும். மற்றது எல்லா இடம் வந்து நல்ல அழகாக ஜொலிக்குது, வண்ணமயமாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து பர்ஃப்யூம்ஸ் ஐட்டங்கள்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன். எக்கச்சக்கமான கடைகள் இருக்குது. நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு தெரிகிறத மட்டும் உங்களுக்கு அப்படியே பகிர்ந்து கொள்கிறோம். இந்த இடத்துல வந்து எக்கச்சக்கமான சென்டர்ஸ் பர்ஃப்யூம்ஸ் பார்த்துனாங்க. அதோட என்ன விஷயம்னா வந்து ஒரு பர்ஃப்யூம் ஒன்று இருக்குது, அதை அடித்தா வந்து நிம்மதியான தூக்கம் ஒன்று வருமாம். இதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமான பொருட்களும் இருக்குங்கள.
இதை கொண்டு போய் நீங்கள் உங்களோட தலானியில் அடிக்கிட்டு படுத்தீங்கன்னா நித்திர ரிலாக்ஸான ஒரு நித்திரை வரும்.
அது இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த sleep body and pillow machine இருக்குது. இதை அடித்தா வந்து நல்ல நித்திரை ஒன்று வரும். ம் இதில் வந்த உடனே இங்கே பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்மஸுக்கான சோடினைகள் செய்திக்கணும். இதில் வந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே இந்த ப்ரொமோஷன் சொப்ஸும் வந்து அந்த ஒரு ஸ்னோண்ட ஷேப்லேயே கிறிஸ்மஸுக்கு ஏற்ற மாதிரியே வந்து செய்திருக்கணும்.
பாகுபலி காரணமாக இதுதான் கத்தி நிற்க முடியாது.
எக்கச்சக்க மக்கள் வந்து இதில் நிற்கிறதையும் வந்து காணக்கூடிய மாதிரி. ஹலோ ஹலோ ஐ இப்போ இந்த மாலுக்கு வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து கிறிஸ்மஸ் ப்ரோக்ராம் ஒன்று நடக்க போகுது. ஏன்னா வந்து இவ்வளவு பேர் சிறுவர்கள் வந்து இதில் வெளிக்கிட்டு கொண்டு நிற்கணும். அப்போ ப்ரோக்ராம் ஒன்று நடக்காத போகிறது. அப்போ நாங்கள் ஒரு கொஞ்ச நேரம் நின்று அதையும் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம். எவ்வளோ பேர் வந்து வெளிக்கிட்டு நிற்கணும் கிறிஸ்மஸுக்காண்டி அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று செய்யப்படணும் இந்த இடத்துல. அதில் வந்து கொஞ்ச நேரம் காத்திருந்த நாங்கள். ஆனால் தொடங்குறதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆமண்டபடியாக மேலே போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூடுதலாக எல்லா ஃபேமஸான பிராண்டுகளும் வந்து இந்த இடத்துல தங்களோட ஷாப்ஸ் எல்லாம் வந்து வச்சிருக்கணும். ஊ கஜான் இவன் வந்து முதலாவது ஃப்ளோரில் வந்துட்டோம். கஜன் வந்து இந்த இடத்துல டீ ஒன்று குடிக்கணும்னு சொன்னவன். என்ன கஜன் டீ குடிக்கணுமா? நெஸ்கஃபே குடிக்கணும். எல்லா விதமான ஷாப்ஸும் வந்து இந்த இடத்துல இருக்குது. இங்கால வந்து உடுப்பு கடைகள், கண்ணாடி கடைகள், பிராண்டட் ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கால தான் காஃபி ஆர்டர் பண்ணி குடிக்க போகிறோம். இதில் நாங்கள் மேலே வந்து நாங்கள் இப்போ தான் அந்த கிறிஸ்மஸ்க்கான பெர்ஃபார்மன்ஸ் செய்யணும்.
எல்லா வகையான கடைகளும் இந்த இடத்துல இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா லிப் லிப்ஸ்டிக் ஐட்டம், மேக்கப்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து இருக்கு. இங்கால வந்து சாம்பிள்ஸும் வந்து செய்து கொண்டிருக்கணும். அஜான் நல்ல ஏசியாக இருக்கு. என்ன வந்தால் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வடிவா கழிச்சிட்டு போகலாம். இதே மாதிரி இந்த மாதிரி மேலே வந்து கேம்ஸ் எல்லாம் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கு எனக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால கேம்ஸ் ஐட்டங்கள் கிடக்கு. லைட்டாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துக்கு வந்தாலே ஃபம்பலாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு காலும் நாங்கள் போடைக்க வந்து எங்களுக்கு கிடைக்காது. அந்த டைமிங் ஒன்லான் இருக்கணும்.
இதுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும்ண்ணா நீங்க கொடுக்குறதுக்கு. நீங்க வாங்கிட்டு என்ன யாருக்கு கொடுக்க போறீங்க?
அது சரி, முதல்ல விழணும், அதை விழணும், நாங்கள் எடுக்கணும்.
ஆ, விழுந்து யாருக்கு கொடுக்க போறீங்க?
இதில் வந்து இங்கால இங்கால அந்த டோல் கேம்ஸுகள் மற்ற இங்கால கேம்ஸுகள் எல்லாமே இருக்குது. நல்ல ஃபன்னாக இருக்குது.
எடுக்குங்க, கொயின்ஸ் எடுங்க போறேன்.
இது வந்து ஃபுல்லாகவே ப்ளே ஏரியா தான். சின்னாக்கள் வந்தாலும் விளையாடலாம், நாங்கள் பெரியாக்களும் வந்து இந்த இடத்துல விளையாடி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொயின்ஸ் வேண்டியிருக்கிறோம்.
போறங்க, திருப்பி சொல்லுங்க.
இப்போ வந்து கொயின்ஸ் வேண்டியிருக்கிறோம் நூறுரூவா. இது ஒரு குத்தி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. குத்துறோம்,
குத்துங்க என்னமா குத்துங்க.
குத்துலாம்.
கீழே ரங்கம் நினைக்கிறேன்.
எதுக்குள்ள வரும்
போறங்க பாப்போம். ஆ படிங்க. இது என்னண்ணா பொம்பளை பிள்ளை அடிச்சு போட்டீங்க. போறங்க, அவ்வளோதான்.
குத்த பேர் எவ்வளோ ஸ்கை ஸ்கோர்?
எட்நூறு வந்தா தான் அந்த கிரீன்ஸ் கீழே வரும்.
இது இது வந்து ஹை ஸ்கோர். நாங்கள் எடுத்தது நாலாயிரத்தி எண்ணூறு.
எட்டாயிரம் வரும்.
திருப்ப குத்துறோம்.
அடிங்க பாப்போம்.
ஆ ரெண்டு சான்ஸ் இருக்கு நினைக்கிறேன். Score one score two. ஐயா
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு. சரி, இப்ப நண்பர்களும் வந்து குத்த போயிடும். குத்துங்க ஜமா. ரைட், எங்க பாப்போம். இறங்கணும் என்ன மிஷினை உடைக்க போறேன் நானு.
கொஞ்சம் கொஞ்சம் கூட போகும் போல.
ஆட என்னடா நீ. சரி, அடுத்த சான்ஸ் ஒன்று இருக்கு. சரி, அடுத்தது வந்து கயன் பொம்மை விளையாட போறேன். எப்படியும் வராது, ஒருக்கா ட்ரை ஒன்று பண்ணுவோம். கயன் ஒரு பொம்மை ஒன்று என் காதலியை கொடுக்குற மாதிரி வின் பண்ணி தாகும்.
எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு சொல்லுங்க.
ஆ இது நல்லா இருக்கு இந்த நாய்க்குட்டி.
நாய்க்குட்டி எது வெறுமன்னு கொஞ்சம் கூட யோசிச்சு.
இது இது வேற, அது வேற மாதிரி தான் இருக்கு. இதுல மெயினா இதுல வந்து டைமிங் போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எடுக்கணும். கோயின் போட்டாச்சு. ஒரு ரப்பன் ரப்பனா அமது அமது. ஓ
வடிவா செட் பண்ணிட்டான்.
என்னடா ஒரு ஒரு சான்ஸா உண்டு.
ஒரு சான்ஸ் ஒரு சான்ஸ் தான்.
மற்ற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடியோ கேம்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்தால் நீங்கள் விளையாடி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தனியாக வீடியோ கேம்ஸ் இல்லாமல் அங்கால வந்து பாருங்க, சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு, துள்ளி குதிச்சு விளையாடுறதுக்கு இதெல்லாம் கிடக்கு. இங்கால வீடியோ கேம்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல இருக்குது. கூடுதலாக இப்படியான விஷயங்கள் பார்க்க யாழ்ப்பாணத்தில் இப்படி இல்லைன்ட்டு தோணுது. இருந்தால் நல்ல மட்டும் தோணுது. இதில் பார்த்தீங்கன்னா இதில் துவக்குகள் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து ஷூட்டிங் பண்ணுற ஏரியா இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஷூட் பண்ணலாம், வில்லம்பு விடலாம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சிங், வில்லம்பு எல்லாமே வந்து இருக்குது. இந்த பகுதியில் நீங்கள் வந்தால் ஷூட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வந்து தனித்தனியாக பிரிச்சிருக்கணும். இதெல்லாம் வந்து துவக்குகள்லாம். மற்ற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைமிங்கில் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இதில் இருக்கிற எல்லாமே வந்து விழும். அதை நாங்கள் வந்து பிடிக்கணும். இந்த கேம் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துக்கு வந்தால் விளையாடி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்களும் வந்தீங்கன்னா டாய்ஸ் ஐட்டங்களும் கொஞ்சம் வச்சுக்கணும். பாருங்க, இந்த குட்டி குட்டி கார்கள் வடிவாக இருக்குது. எனக்கு இந்த குட்டி குட்டி திங்ஸில் ஒரு ஆசை உண்டு. நல்ல சின்ன வடிவாக இருக்குது. ஒரு ஒரு பிராண்டில் ஒரு ஒரு கார்கள் வச்சுக்கணும். கணக்க விதமான விளையாட்டு பொருட்களும் இந்த இடத்துல இருக்குது. என்ன கயன்
இந்த சூட் வாங்கிட்டாங்க. நான்
அயன்மேனா? கயன் அயன்மேனா வர போகிறானா?
நெஞ்சில் ஓட்டை போட்டுட்டு
ஜாவேஸ். இங்கே வந்து கிச்சன்ஸுக்கு தேவையான ஐட்டங்கள்ஸும் வந்து வச்சுக்கணும். இதில் இங்கே மொபைல் ஷாப்ஸ் எல்லாம் அப்படி கணக்கு விஷயங்கள் வந்து இருக்குது.
சிக்ஸ்டீன் ப்ரோ வந்துட்டுல ஒன்று வாங்கித்தாங்க எனக்கு.
ஆ சிக்ஸ்டீன் ப்ரோவா?
ஆ வாங்கித்தாங்க.
எனக்கு ஒரு சிக்ஸ்டீன் ப்ரோ வேணுமாம். இங்கே வர ஃபோனால் சரியில்லை.
ஹீரோ ஃபோன் தானே, யூரோப்ல இருந்தா ஃபோன்.
ஹீரோ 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 இருந்து எடுப்போம்பா.
இப்படி சொல்லி சொல்லி ஏமாத்தி கொண்டே இருங்க. ஒரு வருஷம் ஏமாத்தி கொண்டே இருங்க.
அது ஒன்றே இருக்கு. என்ன நல்லா இருக்கு. கூடுதலாக இந்த மாலுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். போர் அடிக்குதுண்டா இங்கால வந்தீங்களா அப்படியோ தெரியலாம். இப்போ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஆகுது.
அலசி நினைங்க.
என்ன
இந்த இதில் அங்கால போயிட்டு இன்னைக்கு சமைக்க போகிறோம்னு சொல்லி இதில் இன்ட்ரோ கொடு.
இது? இதில் வந்து கிச்சன் ஐட்டங்கள் வந்து வச்சுக்கணும்.
அஞ்சு கோடி ரூபா வீடுக்கு இது காசு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். என்ன அஞ்சு கோடி ரூபாய் வீடு கட்ட போறாரு கயன், கட்ட போறாரு என்ன?
இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் ஆகி
ஆ என்ன எக்கச்சக்க ஷொப்புகள் எல்லாமே இருக்கு. நீங்கள் வந்தால் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் மே மேலே பெருசாக வந்து ஆட்களை காண முடியாமல் இருக்குது. எல்லாருமே வந்து கீழே தான் நிற்கணும். இப்போ நாங்கள் கடைசி மாடிக்கு போகிறோம். தேர்ட் ஃப்ளோருக்கு போயிட்டு அப்படியே வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறோம்.
மேலே வந்தோடனே வாசம் ஒன்று அடிக்குது இந்த பாப்கார்ன்ஸ். மேலே வந்து தியேட்டரும் இருக்காம், இங்கெல்லாம் தியேட்டர். இதுதான் மேலே இருக்கிற கடைசி இடம். இதில் வந்து பெருசாக ஏசி இல்லை, காற்று தான் அடிக்குது, நல்லா இருக்குது. இதில் வந்து கூடுதலாக இந்த காஃபி ஷாப்புகள், சாப்பிட்ற இடங்கள்லாம் கூடுதலாக இருக்குது. இங்கால பீஸா ஹட் அந்த மாதிரி ஃபுட் கார்னர்ஸ் தான் இங்கால பக்கத்தில் இருக்குது. பீஸா ஹட், கேஎஃப்சி அப்படி ஐட்டங்கள் இருக்குது. இதில் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். அங்கே பொடியங்களும் இருந்தாங்க. என்ன அடுத்த டீ ஒன்று சொல்லுவோமா?
அதுக்கு என்ன
அதுக்கு என்ன என்ன டீ என்றா சரி.
அவ்வளவுதான்.
அப்படியே இந்த இடத்துல கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக போகிறோம்.
மில்க் ஷேக் ஒன்று வாங்கி தர போறாராம். வீடியோல பார்த்து அரசியல் அப்படி
காயன் காயன் இதில் வந்து ஃபேமஸான அவுட்லெட் எல்லாமே இருக்குது. பீஸா ஹட், மற்றது டோக்கோ பெல்ஸ், மற்றது கேஎஃப்சி, பர்கர் கிங்ஸ் அப்படி எல்லாமே இருக்குது. தேவைன்னா வந்து நீங்கள் இதுலேருந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மாதிரி ப்ளே ஏரியா ஏரியாவும் இதில் இருக்குது. இதில் வந்து ஓஷன் ஜோன் அன்று ஒன்று இருக்குது.
சும்மா இதை கோஸ் பைப்பில் தண்ணி வச்சா வேற என்ன வேக்காடி கொண்டிருக்காங்க.
போய் குளி போ. ஒரு என்னென்னு சொல்கிற, ஒரு மாலுக்குள்ள இப்படியான விஷயங்கள் செய்ய கொஞ்சம் இயற்கையாக இருக்கும். செயற்கையில் ஒரு இயற்கையான இடம்னு சொல்லலாம். வேணா மற்ற நீங்கள திண்டுக்கல் தலைப்பக்காட்டு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அஞ்சாவது மாடின்னு போட்டிருந்தாங்க. மேலே வந்து ஏதாவது இருக்கும்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் இல்லை. அதில் ஒரே ஒரு ஸ்டோர் மட்டும் தான் இருக்குது. இவ்வளோ தான் இந்த இடத்துல இருக்கு. என்ன
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், இது எவ்வளவுதான், வேற ஒன்றும் அவ்வளவுதான். அப்படி இறங்குவோம், வந்த வழியால் இறங்குவோமா? ஆ கையன் நடந்து நடந்து கால் நோவுதான். நேற்று எட்டு மணியாலாம் ரயிலில் நின்று வந்துட்டாங்க. இன்றைக்கு கொஞ்சம் தூரம் நடக்க கால் நோவுது. பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் நடக்குதுன்ற விஷயங்கள். எங்களுக்குமே வந்து நேரம் கலைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மத்தியாலங்கள் வந்து இந்த இடத்துல நின்றுருக்கோம். என்ன நேரம் ஒன்று இவனுக்கு வந்து வெளியில வா, இங்கே விலை யாருக்கு வெளியில போயிட்டு தரேன்.
ஒன்று வாங்கி தருவோம். நெஸ்கேஃபே கூட வாங்க வழி இல்லாம இருக்கிறோம்.
நெஸ்கேவே குடிச்ச நாங்கள் இருநூறுவாயா, வெளியில நூற்றி இருபது ரூபாயா. சரி, இதோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறோம். ஒரு பொழுது பொழுதுபோக்காக வந்தால் நம்மளா நேரத்தை கழிக்கலாம். என்ன
சுத்தி பார்க்க சரி ஒன்று வாங்க
ஒன்றுமாக சரி வர என்ன. அவ்வளோ இந்த வீடியோ. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். கொழும்புல வந்து இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு நிற்க போகிறோம். என்னெல்லாம் நடக்குதுன்றத அப்படியோ
கனகாலத்துக்கு நிக்க போறோம். கொஞ்ச நாள்.
இவன் சொல்கிற பாரு, ஒரு வருஷத்துக்கு நிற்க போகிறோம் இருக்கு. சரி, சந்திப்போம். இப்போ வெளியே வந்துட்டோம். இப்போ இப்போ தான் எக்கச்சக்க பேரும் வந்து வந்து கொண்டிருக்கிறோம். கூடுதலாக இந்த நைட் லைஃப் வந்து கொழும்புல நல்லா இருக்கும். கணக்கு பேர் வந்து திருவினோம். கூடுதலாக எங்கட பகுதிகளில் ஒரு கொஞ்ச நாளுக்கு பிறகு அடங்கிருக்கணும். கொழும்புல நைட் லைஃப் கொஞ்சம் நல்லா இருக்கும். சின்ன பிள்ளையில இந்த தண்ணிக்குள்ள விளையாடி கொண்டிருக்கணும். போய்க்க வந்து கார்லாம் போக போகிறோம். ஊபர் போட்டு நாங்கள்.